மாடுகள் எல்லாம் இறந்து கிடக்கிறது.
அடேங்கப்பா.
கோழிகள் எல்லாம் இறந்து கிடக்கிறது.
ஐயோ.
என்ன வீதி, என்ன மாயம் என்று தெரியவில்லை.
தெரியவில்லையே.
அன்றைய தினம் குழந்தை, அவனுக்கு ஒரே மகன், அழகான ஒரு ஆண் குழந்தை. என்ன முத்தாரம்மை போட்ட முத்தினாலே குழந்தையினுடைய நடக்க முடியாமல் குழந்தையால் எப்படி இருக்கிறது?
எப்படி எப்படி இருக்குது ஐயா?
அம்மா, எனக்கு நடக்க முடியவில்லை.
நோய் வருமா?
அறையதில விழுந்த முத்தால்,
அறையதிலே விழுந்த முத்தால்,
அறையதிலே விழுந்த முத்தால்,
அறையதிலே விழுந்த முத்தால், சக்கர நோய் வருமா, நோய் வருமா, நோய் வருமா?
ஐயா, மேனியில பிள்ளையினுடைய மேனியிலே விழுந்த முத்து பொக்கன், தலையில விழுந்த முத்து தலைவலி.
ஆமா.
கண்களில விழுந்த முத்தினாலே கண்ணில் வரக்கூடிய பிளவ நோய்.
கண் பிளவை.
கழுத்திலே விழுந்த முத்தினாலே கண்டமாலை. மார்பிலே விழுந்த முத்தினாலே
மார்பிளவை.
மார்பில் வரக்கூடிய பிளவ நோய். ஐயா, வயிற்றிலே விழுந்த முத்தினாலே
தீராத வயிற்று வலி.
தீராத. ஐயா, அரையில் விழுந்த முத்திரா, பாதத்தில் விழுந்த முத்தினாலே
வாத சக்கரம் ஐயா.
ஐயா, பாத சக்கரம் நோய் வருகிறது. 10 படத்தாமரை பாத சக்கரம். தீராத நோய்களால் அவதிப்படுகிறார். காளி பெரும்புலையனுடைய அந்த மணியக்காரனுடைய குழந்தை, மணியக்காரனுடைய குழந்தை
படாத பாடுபடுகின்றான் ஐயா.
பார்க்கிறான் மணியக்காரனும், பார்க்காத வைத்தியம் இல்லை.
இல்லை, இல்லை.
ஆனால் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் நோய் கூடிக்கொண்டு வருகிறது.
அது எப்படி போகும்?
உடனே பார்க்கிறான். இந்த சோசியக்காரன் சொல்றான், என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன?
அம்மாள் ஈஸ்வரி யார் அவள் வந்தாள், அவருடைய காலில் விழுந்தா மட்டுமே இந்த நோய் குணமாகும் என்று சொன்னவுடனே மணியக்காரன் எப்படி வருகிறாள்?
எப்படி ஐயா?
அவன் மருதோடி வீட்டில் எப்படி வருகிறான்? அம்மா அம்மா முத்தாரம்மா, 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 என்று சொல்லி ஏகி வாரான், ஏகி வாராள், ஏகி வாராள்.
முத்தாரம்மா, முத்தாரம்மா அம்மா, அம்மா, முத்தாரம்மா, முத்தாரம்மா, முத்தாரம்மா
முத்தாரம்மா.
சொல்லி ஏகி வாராள், ஏகி வாராள், ஏகி வாராள்.
அம்மா தாயே தாயே முத்தாரம்மா, தாயே தாயே முத்தாரம்மா என்று சொல்லி ஏகி வாராள். அம்மா அம்மா சக்தி அம்மா முத்தாரம்மா என்று இந்த திருநெல்வேலி நன்னகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கவன் செல்வத்தோடு வாழ்ந்தவன் நினைத்தான், நமக்கு செல்வம் மட்டும் இருந்தால் போராது, குழந்தையோடு வாழ்ந்தால்தான் மண்ணுலகத்திலே பேரும் புகழும்.
அப்படி ஆமையா.
என்று அம்மாளுடைய காலிலே வந்து தொழுது வணங்கினார். அம்மா முத்தாரம்மா, செய்த குத்தங்களை பொறுக்க வேண்டும் அம்மா.
அப்படி
என்று அம்மாளுக்கு கோவில் எழுப்பினார். தாயார் அவளுக்கு கோவில் எழுப்பினார். ஆதிபராசக்தியார் அவளுக்கு அம்பிகையாளுக்கு கோவில் எழுப்பி, அம்மா அகிலாண்டேஸ்வரி நீ காத்தருள வேண்டும் என்றார்.
சரிதான். ஆஹா.
நீதாமா தஞ்சம் என்று அவர் வளையல் செட்டியை அழைத்து, நாம் 5 பணம் கேட்டதற்கு எவ்வளவு கொடுக்கிறாள்?
இவ்வளவு ஐயா.
50 பணத்தை கையில் கொடுக்கிறார்.
சரிதான்.
நான் அறியாமல் செய்து விட்டேன் அம்மா, என் சொத்துக்கள் எல்லாம் உனக்கு சொந்தம், முத்து பிரம்புகள் எல்லாம் உனக்கு சொந்தம், நான் இனிமேல் யாரையும் அவமதித்து அடிக்க மாட்டேன் என்று அடிபணிந்து வணங்கியதனாலே அம்மா அம்பிகையாள் இரக்கம் கொண்டு போட்ட முத்துகளை திரும்ப எடுத்தாள். முத்தாரம்மை தேவியார் அவள் போட்ட முத்தை எடுத்துக்கொண்டு திருநெல்வேலி மக்களுக்கு நகரம் அருள் கொடுத்து கொண்டு அம்மாள் புறப்பட்டு வருகிறாள்.
அப்படி
ஐயா திருநெல்வேலி கடந்திடுவாள்,
திருநெல்வேலி கடந்திடுவாள்.
அக்காளோ தங்கையுமாய்,
அக்காளும் தங்கையுமாய்,
அக்காளோ தங்கையுமாய்,
அக்காளும் தங்கையுமாய்.
5 3 8 பேரும் உற்றவளாய் முத்தாரம்மா, உற்றவளாய் முத்தாரம்மா, சீமா காளியோடு அம்மை வாராள், வாராள், அம்பிகையாள் ஏகி வாராள்.
வாராள், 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 அம்மை வாராள், அம்மை வாராள், அம்பிகையாள் ஏகி வாராள்.
அகிலாண்டேஸ்வரி ஆயிரம் கண்ணுடையாள் அம்பியாள் அக்கா தங்கை எட்டு பேர்களோடு எங்கு வருகிறாள்? குலசேகர பட்டினம் என்று சொல்லக்கூடிய இடம்.
ஆமா.
குலசேகர பட்டினத்திலே அம்மாள் கடற்கரையிலே தீர்த்தமாடி முத்தாரம்மை முத்தீஸ்வரர் முன்னோடி சேவகன் வைரவன் காத்தவராயனோடு ஆண்டவன் சுடலை மாட சுவாமி.
ஆமா.
அம்மையான உச்சினி மாகாளி பேச்சியம்மாள் பிரம்மசக்தி.
பிரம்மசக்தி.
நாகரோ யார் எப்படி வருகிறாள்?
எப்படி?
அவள் குலசேகர பட்டினமாய் தான் கடந்து அம்மை வாராள்.
குலசை பட்டினமாய் தனை கடந்து வராளே.
குலசை பட்டினமாய் தான் கடந்து அம்மை வாராள்.
குலசை பட்டினமோ தனை கடந்து வராளே.
அக்காளும் தங்கையுமாய் அழகு நட ஓட்டு வாராள். எங்கு போய் பூஜை கொள்வே வாராளா முத்தாரம்மா. பக்கத்திலே வைரவனா வைரவனோ வைரவனாள்.
வைரவனோ.
வைரவனாள்.
வைரவனோ.
காவலுக்கு சுடலையோடு சுடலையோடு சுடலையோடு.
பக்கத்திலே வைரவனா வைரவனா வைரவனா.
வைரவனாள்.
அவளுக்கு சுடலையுமா சுடலையுமா சுடலையுமா.
ஐயா கோடி படை சூழ்ந்து
வரே.
அம்மையவ ஆடிவார். அக்காளும் தங்கையுமாய் அழகு நட ஓட்டுவார்.
வராள்.
வாராளே அம்பிகையாள் ஆடிவார். முத்தாரம்மையினுடைய திருவருள் பெற்று அவர்கள் அவர் குடும்பம் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு அம்பிகையாள் எப்படி வருகிறாள்?
அப்படி
பரிவார தேவதைகளோடும் அம்மாள் அங்கிருந்து புறப்பட்டு எப்படி வருகிறாள்?
எப்படி?
என்ன என்ன பாதையெல்லாம் கடந்து வருகிறாள்? அவள் திசைய வேளை கடந்து வாராளே அம்பிகையாள்.
திசைய வேளை கடந்து வாராளே அம்பிகையாள்.
திசைய வேளை கடந்து வாராளே முத்தாரம்மா.
திசைய வேளை கடந்து வாராளே முத்தாரம்மா.
முத்தீஸ்வரரை கொடுத்து முத்தாரம்மா ஆடி வாராள்.
முத்தீஸ்வரரை ஓடித்து முத்தாரம்மை வாராளே.
உச்சினி மாகாளியவ ஆதாளி கொட்டு வாராள்.
உஜ்ஜயினி மாகாளி அம்மை ஆதாளி கொட்டு வாராள்.
உற்ற பிள்ளை வைரவனா ஊற்ற பிள்ளை வைரவனா சுடலை நல்ல மாடரோடு அம்மையான பேச்சியம்மா பிரம்மசக்தி தாயாரோ நாகரோடு நாகலட்சுமி காத்தவராயரோடு எல்லாட்சி அம்மையோடு இடமான இடம் கடந்து கடந்து வாராள், ஆதாளி போட்டு வாராள். சாத்தங்கோளம் அம்மை வாராள்,
அம்மை வாராள், அம்மை வாராள்.
அம்மை வாராள், அக்கதங்கை எட்டு பேராள்.
சாத்தங்கோளம் அம்மை வாராள்,
அம்மை வாராள்.
அம்மையாளி எட்டு பேரும்.
அவள் சமுரங்கபுரம் வாராள், சமுரங்கபுரம் வாராள். அம்மையான முத்தாரம்மா ஓடி வர சூழ்ந்து வரே, ஓடி வர சூழ்ந்து வரே. கும்பகோணம் நடக்கே வாராளே அம்மையவள், பாதாளி போட்டு வாராள். விளையாட வேளையம்மா, விளையாடி அம்மா வாராள். எங்கு போய் ஊதுகொள்ளே வெள்ளிக்குளம் கடந்திடுவாள். அம்மையவ வாராளே. சித்தூரா ஊரதிலே, ஊரதிலே, தெங்கரை மகராஜா ஊரதிலே.
தெங்கரை மகராஜே.
தெங்கர மகராஜா அடிதொழுது அம்மா வாராள். அக்காளும் தங்கையுமாய் அழகு நட போட்டு வாராள். பள்ளி ஊரா நாடதிலே வாராளே முத்தாரம்மா. ஈஸ்வரியாள் பார்வதியாள் இமயகிரி வடமலையாள் பக்கத்திலே வைரவனோ கூடவல்லோ ஓடி வாரா. சரவண பொய்கையிலே நீராடி அம்மா வாராள். மணக்குடி தாண்டிடுவாள், அவகிட தாண்டிடுவாள், தாண்டிடுவாள், தாண்டிடுவாள்,
தாண்டிடுவாள்,
தாண்டிடுவாள். பாதாளி போட்டுவாள். ஈஸ்வரியாள் பார்வதியாள் பந்தலில் வந்திடுவாள். சத்தியம்மா அருள் கொடுத்தார். வாராளே அம்பிகையாள் விளையாடி அம்மா வாராள். வீர நல்ல வீரமையா, வாரும் ஐயா வைரவமா.
வந்தெல்லாம் தான் கடந்து தூவாளை வந்திடுவார். பூமணக்கும் ஊரைகள் சிரித்து அல்லோ ஆடி வாராள். வாராள் அம்மை வாராள், வாராள், முத்தாரம்மை தேவி வாராள்.
வாராள் அம்மை வாராள், அம்மை வாராள், மணக்கும் ஊரதுவே.
அம்மை தூவாளை தனை கடந்து வாராளே அம்மையவள்.
தூவாளை தன்னை கடந்து வாராளே அம்மை அவள்.
தூவாளை தான் கடந்து வாராளே அம்மையவள்.
தூவாளை ஊர் கடந்து வாராளே அம்மை அவள்.
அஞ்சு கிராமம் பல ஊரா அடுக்கடுக்காய் கடந்து வாராள்.
அஞ்சு கிராமம் பல ஊரா அடுக்கடுக்காய் தன்னை கடந்து.
கடல் அலை முழங்குகின்ற கன்னியாகுமரியில.
கடல் அலைகள் முழங்குகின்ற கன்னியாகுமரியிலே.
கடல் அலை முழங்குகின்ற கன்னியாகுமரியில.
கடல் அலைகள் முழங்குகின்ற கன்னியாகுமரியிலே.
திரிவேணி சங்கமதில் தீர்த்தமாடி அம்மா வாராள்.
திருவேணி சங்கமதில் தீர்த்தமாடி வாராளே.
கன்னியா பரமேஸ்வரி அடிதொழுது அம்மா வாராள்.
கன்னியா பரமேஸ்வரி அடிதொழுது வாராளே.
வாராள் அம்மை வாராள்.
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 முத்தாரம்மை தேவி வாராள்.
வாராள் அம்மை வாராள், அம்மை வாராள், தாய் முத்தாரம்மை தேவி அவள்.
அம்மை கொட்டாரம் கடந்தல்லவோ விளையாடி அம்மா வாராள்.
கொட்டாரம் கடந்தல்லவோ வாராளே அம்மை அவள்.
அக்காளும் தங்கையும் அழகு நட ஓட்டு வாராள்.
அக்காளும் தங்கையும் அழகு நடை போட்டு வாராள்.
முத்தாரம் கடந்திடுவாள் முத்தாரம்மை தேவி அவள்.
முத்தாரம் கடந்து வாராள் முத்தாரம்மை தேவி அவள்.
வழுக்கம் பாகை விட்டு வாராளே அம்பிகையாள்.
வழுக்கம் பாகை விட்டு வாராளே அம்பிகையாள்.
பக்கத்திலே வைரவனாம் பாரபிள்ளை சுடலையோடு.
பக்கத்திலே வைரவனாம் பாலப்பிள்ளை சுடலையோடு.
பக்கத்திலே வைரவனாம் பாரபிள்ளை சுடலையோடு.
பக்கத்திலே வைரவனாம் பாலப்பிள்ளை சுடலையோடு.
முத்தீஸ்வரர் கூட வாரார், கூட வல்லோ ஆடி வாராள்.
முத்தீஸ்வரர் கூட வாரார், கூட எல்லாம் ஆடி வாரார்.
உச்சினி மாகாளியோடு இன்பமோடு ஆடி வாராள்.
உச்சினி மாகாளியோடு இன்பமோடு ஆடி வாரார்.
காத்தவராயனோடு கூட வல்லோ அம்மா வாராள்.
காத்தவராயனோடு கூட எல்லாம் ஆடி வாரார்.
சுசீந்திரம் பதியதிலே தாணுமாலு ஐயனையோ.
சுசீந்திரம் ஆனதிலே தாணுமாலையனையும்.
அடிதொழுது வாராளே முத்தாரம்மை தேவி அவள்.
கைதொழுது வாராளே முத்தாரம்மை தாயாரும்.
இடலாகுடி கோட்டாறு தனை கடந்து வாராளா.
இடலாகுடி தனை கடந்து வாராளே.
இதெல்லாம் கூடி கோட்டாறு தனை கடந்து அம்பிகையாள்.
இதெல்லாம் கூடி கோட்டாறு அதை கடந்து வாராளே.
நாகர்கோவில் அம்மா வாரா.
நாகர்கோவில் அம்மா வாரா.
நாகர்கோவில் அம்மை வாரா.
நாகர்கோவில் தாயும் வாரா.
வாராளே அம்மையவள்.
வாராளே அம்மையவள்.
எங்கு போய் பூஜை கொள்வேன்?
எங்கு போய் பூஜை கொள்வேன்?
நாகராஜா கோவில் கண்டாள். நாகராஜா கோவில் கண்டாள்.
கோவில் கண்டாள்.
தொழுதாள் அம்மை தொழுதாள்.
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 அம்பிகையாள் அடி தொழுதாள்.
தொழுதாள் அடி தொழுதாள்.
ஓஹோ.
அடி தொழுதாள்.
ஆமா.
தாயாரே முத்தாரம்மா.
என் நாகராஜா கை தொழுது அம்மையவள் வாராளா.
நாகராஜா கை தொழுது தாயாரும் வாராளே.
நாகராஜா அடி தொழுது அம்பிகையாள் ஆடி வாராள்.
நாகராஜா கை தொழுது வாராளே அம்பிகையாள்.
பக்கத்திலே வைரவனும் பாலப்பிள்ளை சுடலையோடு.
பக்கத்திலே வைரவனும் பாலப்பிள்ளை சுடலையோடு.
உச்சினி மாகாளியோடு வாராளே முத்தாரம்மா.
உஜ்ஜயினி மாகாளியோடு வாராளே முத்தாரம்மா.
சுடலை நல்ல பேச்சியம்மா பேச்சியம்மா கூட வாராள்.
சுடலை நல்ல பேச்சியம்மா பிரம்மசக்தி கூட வாராள்.
வாராளே பிரம்மசக்தி விளையாடி அம்மா வாராள்.
வாராளே பிரம்மசக்தி விளையாடி வாராளே.
வெள்ளாடிச்சி அம்மையோடு காத்தவராயன் வாராள்.
வெள்ளாடிச்சி அம்மையோடு காத்தவராயன் வாராள்.
நாகர்கோவில் கடந்து வாராளே அம்பிகையாள்.
நாகர்கோவில் கடந்து வாராளே அம்பிகையாள்.
நீராடி வாராளே அம்மையான ஈஸ்வரியாள்.
நீராடி வாராளே அம்மையான ஈஸ்வரியாள்.
சடை பவள சடை பவள சடை பவள சடையா.
பவள சடை.
பவள சடையா.
பவள சடை.
16 சடையழகா சடையழகோ சடையழகோ.
சடை பவள சடை பவள சடை பவள சடை.
பவள சடையா.
16 தடையழகா தடையழகா தடையழகா.
இடையில் உள்ள ஊரு விட்டாள்.
இடையில் உள்ள ஊரு விட்டு.
வாராளே அம்மையவள்.
வாராளே அம்மையவள்.
வடசேரி தனை கடந்து வாராளே அம்பிகையாள்.
வடசேரி கடந்து வாராளே அம்பிகையாள்.
அக்காளும் தங்கையுமா அழகு நட போட்டு வாராள்.
அக்காளும் தங்கையும் அழகு நட போட்டு வாராள்.
நீராடி வாராளே முத்தாரம்மா தேவியவள்.
நீராடி வாராளே முத்தார தேவியவள்.
முத்தீசுர தன்னுடனே உச்சினி மாகாளியோடு.
முத்தீசுர தன்னுடனே உச்சயினி காளியம்மா.
சுடலை மல்ல சுவாமியோடு ஆதாளி போட்டு வாராள்.
உடலை மாடனோடு ஆதாளி ஓட்டுவாராள்.
பிரம்மசக்தி தாயாரும் வீசி அம்மா தாயாரும்
சக்திதாயாரும் வேச்சி அம்மையுமாய்
கூட வல்லும் ஆதாளி ஆதாளி போட்டு வாராள்.
கூட எல்லாதாளி ஆதாளி ஓட்டுவாராள்.
மனசேரி தனை கடந்து வாராளே முத்தாரம்மா.
வடசேரி கடந்து வாராளே முத்தாரம்மா.
முத்தேறி வந்திடுவாள் வந்திடுவாள் வந்திடுவாள்
வந்திடுவாள் வந்திடுவாள்.
வந்திடுவாள். அக்காதங்க 8 பேரா 8 பேரோ 8 பேரோ.
முத்தேரி வாராளே வாராளே வாராளே.
அம்பிகையாள்
தங்கை எட்டு பேரும் எட்டு பேரும் எட்டு பேரும்.
அம்மா கெட்ட வரோகம் கொடுத்துடுவா. அக்காளோ தங்கையுமா வாராளே ஈஸ்வரியா. முத்தாரம்மா மூர்த்தீஸ்வர விளையாடோ ஈசமயம் விளையாடி அம்மாவாரா. நேர நல்ல நேரமையா ஆதாளி ஹோட்டுவார். நீராடி அம்மாவாரா. புல்சூடி அம்மாவாரா. கொண்டையில புல்சூடி அம்பிகையாள் ஆடிவார். வேளையான வேளையம்மா உனக்கு சமயம் அல்ல சமயம் நெற்றியிலே குங்குமமாயே குங்குமமாயே வாராளே முத்தாரம்மா
உங்கு மாமாய் உங்கு மாமாய் நெற்றியிலே உங்கு மாமாய் வாராளே அம்பிகையா.
குங்குமமாய.